வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, PF பணம் இனி கிளைம் பண்ணும்போது ரிஜெக்ட் ஆகாது. இரண்டு முக்கிய முடிவுகளை மத்திய அரசு எடுத்துள்ளது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியான இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணம் எடுக்க முயற்சி செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். அதாவது நம்ம PF மணி வந்து வித்ட்ரா பண்ணும்போது ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். முக்கிய காரணங்களாக இருந்த அந்த இரண்டை தான் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து நீக்கியிருக்காங்க. இதன் காரணமாக என்னென்னா, நம்ம கிளைம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த நிராகரிக்கப்படுற காரணம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் அட்டம்ப்ட்லேயே நமக்கு வந்து பணம் கிடைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு அப்படி என்ன அந்த இரண்டு முக்கிய இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு முழுக்க முழுக்க இந்த EPFO வந்து ஒரு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளிகள் ப்ளஸ் முதலாளிகள் அவர்களுக்கு கணிசமான தொகையை வந்து பங்களிப்பு செய்கிறது மூலிமா நம்மளோட அமௌண்ட்டு தான் இதில் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர் ஆனால் ஃபுல் அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2 மாதம் வேலை இல்லாமல் இருந்தாலும் ஃபுல் அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம். இல்லை வேலையில் இருக்கும் போதே இறந்துட்டாங்கன்னா அவங்களோட வாரிசு வந்து முழு அமௌண்ட்டையும் கிளைம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் இஷ்யூ, வீடு கட்ட, திருமணம் மற்றும் அவசர உதவிக்கு வந்து PF advance cash withdraw வந்து நம்ம பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் அட்டம்ப்ட்லேயே கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எந்த ரீசனுக்காக இந்த விண்ணப்பம்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நீங்கள் கிளைம் பண்ணுறது எதனால ரிஜெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட செக் லீஃப், அதாவது காசோலை வந்து ஆட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி பாஸ் புத்தகத்தை வந்து அதில் ஆட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட இது வந்து கிளைம் வந்து ரிஜெக்ட் ஆகும், இதுக்கு மேலே அது ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.